வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறை அருகே தேமுதிக திருச்சி தெற்கு மாவட்ட கழகத்தின் முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள துவரங்குறிச்சியில் திருச்சி தெற்கு மாவட்ட தேமுதிக சார்பில் முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தேமுதிகவின் இருபதாம் ஆண்டு துவக்க விழா, பத்மபூஷன் விருது விழா, கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா ஆகிய முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் தேமுதிக திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளரும் மாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவருமான பாரதிதாசன் தலைமையில் துவரங்குறிச்சி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. மருங்காபுரி தெற்கு ஒன்றிய செயலாளர் கந்தசாமி வரவேற்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் கழக தேர்தல் பணிக்குழு செயலாளர் தாமோதர கண்ணன் சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் கேப்டன் அவர்களின் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற கொள்கையின் அடிப்படையில் ஏழை எளிய மக்களுக்கு தையல் இயந்திரம், மண்வெட்டி, இரும்புச்சட்டி மற்றும் சேலைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. கூட்டத்தில் கழக மாற்றுத்திறனாளிகள் செயலாளர் வாஞ்சி குமரவேல், மாவட்ட அவைத் தலைவர் அர்ஜுன், மாவட்ட கழக பொருளாளர் வசந்த் பெரியசாமி, மணப்பாறை நகர செயலாளர் கோவிந்தராஜன், பொன்னம்பட்டி பேரூர் செயலாளர் ஹக்கீம், தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் முல்லை சந்திரசேகர், துரைராஜ், ஜான் பீட்டர், ஒன்றிய கழக செயலாளர்கள் சக்தி பெருமாள்ராஜ், வேல்முருகன், கே. குமார், ஜெயபால், சிங்காரவேலன் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள் மற்றும் திருச்சி தெற்கு மாவட்ட கழக பகுதிகளைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள், தொண்டர்களும் ஏராளமான பெண்களும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.